அனைவருக்கும் வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறுமே கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். ஆண்டுதோறும் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுவதன் மூலம் 2668 அடி உயரமுள்ள மலையில மகா தீபம் ஏற்றப்படும். இதை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் மகா தீபம் ஏற்றுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, திருவண்ணாமலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாதீபம் ஏற்றுவது ஒன்றும் அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இதற்கு பின்னால் ஒரு முக்கிய கதையே பின்புலமாக இருக்கு. அதாவது திருவண்ணாமலையில் தீப திருவிழாவின் போது பர்வத ராஜகுலத்தர் என்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்கள் மட்டுமே இந்த பணியை சுமார் 15 தலைமுறைகளுக்கும் மேலாக தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இந்த தீபம் ஏற்றக்கூடிய நபர்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து அண்ணாமலையார் கோவிலில் பரிவட்டம் கட்டப்பட்டு அதன் பின்னர் கோவிலில் ஏற்றப்படும் பரணி தீபத்தில் இருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீப சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் வழங்குவாங்க. மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச்சுடர் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சிக்கு இவர்கள் அணையாமல் கொண்டு செல்வாங்க அப்படின்னு சொல்லலாம். தீபமானது கொப்பரை வெப்பத்தால் சேதமாகாமல் இருக்க மேல் பாகம் 3.75 அடி, கீழ்ப்பாகம் 2.75 அடி சுற்றளவு கொண்டவாறு 200 கிலோ எடையில 20 வளைய ராடுடன் கூடிய செம்பு தகடுல செய்யப்பட்ட கொப்பரை மலை உச்சிக்கு எடுத்து செல்ல வசதியாகும். மேல்பாகம் 4 வளையம், கீழ்ப்பாகம் 4 வளையம் பொருத்தப்பட்டிருக்கு. இதை புதுப்பிக்கப்பட்டு காவி நிற வண்ணம் பூசப்பட்டு சிவ சிவ என வாசகம் எழுதப்பட்டு விபூதி பட்டையுடன் கூடிய லிங்க படமும் தீப விளக்குல அர்த்தநாரீஸ்வரர் உருவமாக எழுந்தருவது போல போன்றும் படம் வரையப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாதீப கொப்பரை 4500 கிலோ நெய்யும் 1500 மீட்டர் காடா திரியும் இட்டு கற்பூரம் ஏற்படுத்தி அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. இந்த தீபம் அன்று மாலை 6 மணிக்கு மகாதீபம் பர்வத ராஜகுலத்தாரை ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் வெறும் 3 நாட்கள் மட்டுமே எரியும் மகாதீபம் காலப்போக்கில் பக்தர்களின் வருகை அதிகமாவதால் சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து காலை மாலை இவர்கள் மலையில் ஏறி தீபத்தை எரிய விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மகா தீபம் ஏற்றிவிட்டு இவர்கள் மாலை கீழே வந்தவுடன் அண்ணாமலையாரை உன்னை மதித்து நாங்கள் மலைக்கு சென்றதற்கு எங்களை மன்னித்து விடு என்று சொல்லும் விதமாக இவர்கள் பூஜையும் செய்வதாக சொல்லப்படுது. தமிழ் மொழி, பண்பாடு, இனம் இவையெல்லாம் கடந்து சிவனை தரிசிக்க ஆண்டாண்டு காலமாக எங்கிருந்தோ பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது பாரம்பரிய முறைப்படி பல பூஜைகளை செய்தும் தலைமுறை தலைமுறையாக கடவுளுக்கே பல சம்பிரதாய முறைப்படி பல நிகழ்வுகள் நடப்பதும் வியக்கத்தக்க விஷயமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி திருவண்ணாமலை கோவிலில் திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுவது அப்படின்னே சொல்லலாம். இன்று அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்பட்டு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா என்று பக்தி முழுக்கமிட்டு தரிசனம் செஞ்சிருக்காங்க. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கடந்த 9 நாட்கள் காலையிலும் இரவிலும் பல்வேறு வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் மாட வீதி உலாவும் கார்த்திகை மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தீப திருவிழாவின் 10ஆம் நாளான இன்று வெள்ளிக்கிழமையாக மகா தீபம் ஏற்றப்பட்டு உள்ள நிலையில அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆதாரணைகள் செய்யப்படும். அதன் பின்பு அண்ணாமலையார் சன்னதியின் முன்பு 5 மடக்குகளில் பரணி தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து அண்ணாமலையார் கருவறையில் ஏற்றப்பட்ட பரணி தீபத்தை சிவாச்சாரிகள் கோவில் உட்பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து சென்று கோவிலில் உள்ள அம்மன், விநாயகர், முருகன் சன்னதி உள்ளிட்ட சன்னதிகளுக்கு பரணி தீபத்தை ஏற்றி வருவாங்க. இதன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலைக்கு அரோகரா என்று பக்தி முழக்கமிட்டு தரிசனம் செய்வாங்க. அண்ணாமலையார் கோவில் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் கொண்ட தீபம் மலையில இன்று மாலை 6 மணி அளவில் மகா தீபம் ஏற்றப்படும். அதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு தேவையான அர்த்தநாரீஸ்வரர் உருவம் பதித்த 6.5 அடி உயரமுள்ள தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நேற்று கொட்டு மலையிலும் மலைக்கு செல்லப்பட்டது. ஆனால் மலைப்பகுதியில் ஈரப்பதம், பாறை உருளும் தன்மை, மண் சரிவு உள்ளிட்ட காரணங்களால் நடக்கும் பாதையில் வழுக்கும் என்பதால் மகாதீபம் ஏற்றும் பணியில் ஈடுபடுவோர் மட்டுமே மலையில ஏற அனுமதிக்கப்பட்டிருக்காங்க என்றும் பக்தர்களுக்கு மலை ஏற அனுமதி இல்லை என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு கார்த்திகை தீபத்தின் தரிசனம் செய்வதற்கு சுமார் 40 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை புரிவாங்க என்பதால் அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் காவல்துறையினர் மேற்கொண்டிருக்காங்க.
திருவண்ணாமலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க போக்குவரத்து வசதியும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். அண்ணாமலையாரை வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, தொழில் வியாபாரம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்தும் நமக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்குது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலை நினைத்து நாம் வீட்டிலேயே தீபமிட்டு அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233வது தேவார தலமாக இருக்குது. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றியிருக்காரு. இருவருமே சிவனிடம் முடிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காங்க. பிரம்மா அன்ன பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டிருக்காங்க. இந்த கோவிலில் பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். வருடத்தின் எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்தில் நடந்து கொண்டு இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கக்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதட்சணம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்றுதான் விசேஷ வழிபாடுகள் நடக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.